ராகவ், நீங்க என்ன கூப்பிட்டீங்கன்னு சொன்னாங்க. இந்தாங்க, இது என்ன ப்ராஜெக்ட்னு படிச்சு பாருங்க. இது ரொம்ப பிரஸ்டீஜியஸான ப்ராஜெக்ட். டிசைன்லாம் நல்லா டாப்பா இருக்கணும். இந்த ப்ராஜெக்டோட வர்த் 25 crores. இந்த ப்ராஜெக்டே நீங்க தான் டிசைன் பண்ண போறீங்க. உங்களுக்கு தான் இந்த ப்ராஜெக்ட். இவ்ளோ பெரிய ப்ராஜெக்ட நான் எப்படி ராகவ்? நான் என்ன வீட்டையவா கட்டி கொடுக்க சொன்னேன்? ஜஸ்ட் டிசைன் தானே, பண்ணி கொடுங்க. உங்க மேல எனக்கு நிறைய ஹோப் இருக்கு நிலா. கண்டிப்பா நீங்க நல்லா பண்ணுவீங்கன்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு. என்ன நிலா, ராகவ் நீ என்ன பெர்ஃப்யூம் யூஸ் பண்றலாம் கேக்குறாரு. நான் உங்ககிட்ட அப்பவே சொன்னல அவருக்கு உன் மேல ஏதோ இருக்குன்னு. இப்படிலாம் அவர் யார்கிட்டயும் பேசினதே இல்ல. அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, சும்மா இரு. அண்ணா, இவங்கள எங்கேயாச்சும் பாத்திருக்கீங்களா? இல்லப்பா, பாக்கல. டேய், யாரதாண்டா நீ தேடுற? தெரிஞ்சவங்கடா, கண்டுபிடிச்ச உடனே உனக்கு நான் சொல்றேன். வேண்டாம்ப்பா, ஏன் காலெல்லாம் தொடுற? இல்ல வலி எப்படி இருக்கு உங்களுக்கு? நீங்க நடக்க முடியாம கஷ்டப்படுறதா அண்ணா சொன்னாங்க. நீ ஏன்டா இது சந்தா கிட்ட சொன்ன? இங்க பாரு, இப்ப அவ கிளம்பி வந்துட்டா. பாண்டியண்ண, உங்களை பார்க்க யாரோ வந்திருக்காங்க. என்னடா ஓனரை பார்த்து புதுசா யாரோ வந்திருக்காங்கன்னு சொல்ற? இனிமேல் இந்த கடையை என்னால தொடர்ந்து நடத்த முடியுமான்னு தெரியலப்பா. எங்க ரெண்டு பேரோட பொழப்பே இதான். நீங்க டக்குன்னு கடையை மூடினா நாங்க எங்க போவோம்? இந்த கடையை நான் 3 லட்ச ரூபாய்க்கு லீஸ்ல எடுத்திருக்கேன். அந்த பணத்தை நீயே கொடுத்துட்டு கடையை எடுத்து நடத்துறியா பாண்டி?